இன்றைக்கி மணத்தக்காளி கீரை போட்டு நான் புளிக்குழம்பு பண்ண போகிறேன். எங்கள் வீட்லேயும் மணத்தக்காளி கீரை நான் வச்சுருக்கேன். நான் இப்போ அதில் இருந்து தான் கீரை பறித்து குழம்பு வைக்க போகிறேன். நான் கீரையை நல்லா கழுவி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நல்லா கல் காஞ்சிருச்சு. நான் வந்து ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் விடுங்க. உளுந்தம்பருப்பு, கொஞ்சம் கடலைப்பருப்பு, கொஞ்சம் வெந்தயம், கடுகு. இப்போ கடுகு பொரிய ஆரம்பிச்சிருச்சு. கருவேப்பிலை, சின்ன வெங்காயம், பூண்டு கொஞ்சம் வதக்கிக்கலாம். தக்காளி ஒரு தக்காளி போடுவேன். உங்களுக்கு மணத்தக்காளி கீரை வந்து இந்த வயிற்று புண்ணு, வாய்ப்புண்ணு இதுக்கெல்லாம் ரொம்ப நல்லது. கிடைச்சா இதை மாதிரியும் செய்யலாம். உங்களுக்கு பருப்பு போட்டு கூட்டும் வைக்கலாம். இப்போ இந்த கீரையை போடுறேன். கீரை நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம தேவையான அளவு புளி தண்ணி விட்டுக்கலாம். தண்ணி விடுங்க. மஞ்சள் பொடி, வத்தல் பொடி. உங்கள்கிட்ட புளிக்குழம்பு வத்தல் குழம்பு பொடி இருந்தால் அதுவும் போட்டுக்கலாம். மல்லிப்பொடி, தேவையான அளவு உப்பு. நல்லா கொதிக்கட்டும்.
நான் ஒரு சின்ன பீஸ் சர்க்கரை போடுவேன். இப்போ மணத்தக்காளி புளிக்குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி கீரை வளர்க்குறதுக்கெல்லாம் நமக்கு பெரிய விசாலமான இடம்லாம் தேவையில்லை. சின்ன இடத்துலையே நம்ம ஒரு தொட்டியில் இந்த மாதிரி கீரையெல்லாம் வளர்க்கலாம்.